ஒரு விவசாயம் செய்ய முடியல. இங்க இருக்கிற ஒகேனக்கல், இங்க இருக்கிற தென்பெண்ணையாறு, இங்க எத்தனை ஏரி குளம் இருக்கு, இதெல்லாம் இணைச்சி ஒரு நல்ல நீர் நல திட்டம் ஏற்படுத்தி கொண்டு வந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நீரை கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல அரசியல்வாதிகளா இருந்து இது வரைக்கும் செஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்க அதை செய்யறதை விட்டுட்டு மழையை அறுத்து விற்கிறதோ, மண்ணை வாரி விற்கிறதோ, மக்களின் உடைமைகளை விற்கிறதோ இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்பாவி மக்களாகிய நான் நம்மளோட மண்ணை அழிக்கும் போது, நம்மளோட உடைமைகளை சொத்தை அழிக்கும் போது இன்னைக்கு யார்கிட்டயுமே போய் எந்த கேள்வியும் கேட்க முடியல. மீறி கேட்டா கேச போட்டு உள்ள உட்கார வச்சிடுறாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க மக்களே, கவர்மெண்ட்ன்றது கடவுள் மாறி. அந்த கடவுள் மாறினா அவங்க என்ன வேணாலும் நம்மள பண்ண முடியும், யாரும் எதுவும் கேட்க முடியாது. அப்ப அந்த இடத்துல யார் இருக்கணும்? ஒரு அயோக்கியன் இருக்கணுமா, இல்ல ஒரு நியாயமான மனிதனை இங்க உட்கார வைக்க முடியுமா? போராளியின் மகள் போராளியாக மாறி நின்று என் மக்களுக்காக உயிரையும் கொடுத்து நான் கடைசி மூச்சு வரை இந்த மக்களுக்கான சேவையை என் வாழ்க்கையில் தொடருவேன்.
உங்களுடைய வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். வீரப்பன் மறந்துடாதீங்க. மைக்கு சின்னம் 10வது இடத்தில் இருக்குது. வாக்காளர் பெட்டியில் 10வது இடத்தில் இருக்குது. மைக்கு சின்னத்தில் வாக்களியுங்கள். அன்பிற்கினிய உறவுகளே, உங்களுடைய சின்னம் மைக்கு சின்னம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னம். தேசிய தலைவர் பிரபாகரன் அம்மானின் சின்னம் மைக்கு சின்னம். ஐயா வீரப்பனாரின் சின்னம் மைக்கு சின்னம். உங்கள் வேட்பாளர் ஐயா வீரப்பனாரின் மூத்த மகள். அப்படி போயிட்டு திருப்பி வரும், திருப்பி வந்து பேசுறோம். வீரப்பன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மைக்கு சின்னம், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். மைக்கு சின்னம் 10வது இடத்தில் இருக்கிறது. மறக்காமல் மைக்கு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்.
வித்யா ராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வரிசை எண் 10 உள்ள மைக்கு சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்குகளை வாக்கு இயந்திரத்தில் வரிசையில் 10 உள்ள மைக்கு பட்டணியில் செலுத்தி எங்கள் ஐயா வனக்காவலன் வீரப்பனாரின் மூத்த மகளான வித்யாதாரி வீரப்பனை மாபெரும் வெற்றி பெற செய்து இந்த எளிய பிள்ளைகளின் கொண்ட உலகெங்கும் வாழ் தமிழர்களின் கொண்ட பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்க செய்யுங்க மக்களே. மறந்து விடாதீர். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னம்.
உங்களை தேடி வீரத்தின் விதையாக இருக்கிற எங்கள் ஐயா வீரப்பனாரின் வாரிசு விடாதீர்கள். வரிசை 10ல மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்தி அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அன்போடு வேண்டுகின்ற கேட்டுக்கிறோம். களத்தில் என் அன்பு மக்களே, 30 ஆண்டுகளுக்கு மேலாக என் வனத்தை காத்து நின்ற எங்கள் ஐயா வீரப்பனார் போல இதோ என் இனத்தை காப்பதற்காக எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பனார் அவர்கள் களத்தில் வருகிறார். என் அன்பு மக்கள், நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை 4 வெற்றி சின்னமான மைக்கு சின்னத்திலே செலுத்தி அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக, கனிமவள கொள்ளைகளுக்கு எதிராக இதோ உங்கள் மகள் வித்யா வீரப்பனார் அவர்கள் உரிமைகளை மீட்பதற்காக மைக்கு சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்த வேண்டும். மறந்து விடாதீர்கள், மறந்து முறிந்து விடாதீர்கள். அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து முறிந்து விடாதீர்கள். விவசாய பெருங்குடி மக்களே, இந்த மண்ணில் விவசாயத்தை காக்க வந்த ஒரு தலைவன் என்றால் வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பனார் வந்து கொண்டிருக்கிறார். சந்தன காட்டின் சரித்திரம். அன்பு மக்களே, நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் வாய்ப்பு சின்னம். திராவிட கட்சியை நம்பி ஏமாந்து போல என் இனத்தை காப்பதற்காக அவள் மகள் பொன்னான வாக்குகளை மைக்கு சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு மக்களே, பணத்தை விட இனமானம் பெறுகின்ற உண்மையாக தனித்து நிற்கிற ஆண்மை உள்ள ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த நாம் தமிழர் கட்சிக்கு என் அன்பான மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை மைக்கு சின்னத்திலே செலுத்தி உங்கள் அக்கா வித்யா வீரப்பனார் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள். கட்சி நான் மறந்து முறிந்து விடாதீர்கள்.
என் அன்பு மக்களே, இதுவரை திராவிடர் பேசி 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 நம்மை ஏமாற்றியவர் மத்தியில் இதோ உங்கள் மகள் குரல் எழுப்புவதற்கு சரித்திரத்தின் மகள் இதோ இந்த களத்தில் இருக்கிறார். என் அன்பு மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை நான் தமிழருடைய வெற்றி சின்னமான மைக்கு சின்னத்திலே செலுத்தி அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டுமால் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். தன்மானத்தோடு வாழ என் அன்பு மக்களே, தன்மானத்தோடு வாழ ஒருமுறை தன்மானத்தோடு வாக்களிப்போம். நாளை தலைமுறைக்கு வாக்களிப்போம். உங்கள் மகள் சந்தன காட்டின் சரித்திரம் எங்கள் ஐயா வீரப்பனாரின் வாரிசு திராவிடத்தை பேசி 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 இதுவரை எம்மை ஏமாற்றுவதற்கு செருப்படி கொடுக்கும் விதமாக என் மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள். பாராளுமன்றத்தில் கர்ஜிக்கும் புலியாக வீரத்தின் மகளான என்னை தோற்றுவிப்பார்கள். இதோ எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகள் இந்த களத்தில் இருக்கிறார். என் அன்பு மக்களே, உரிமை குரல் எழுப்பதற்காக தன்மானத்தோடு ஒரே முறை உங்கள் பொன்னான வாக்குகளை மைக்கு சின்னத்திலே செலுத்தி அவரை வாக்குகளை செலுத்த வேண்டும். மறந்துவிடாது என்றால் அது நான் தமிழகத்தில் தமிழர்களை இருக்கிறேன் என்றால் இறப்போ என்று கூறியிருக்கிறார் வேண்டுமால் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து முறிந்து விடாதீர்கள். நமது சின்னம் மைக் சின்னம், சந்தன காட்டு சரித்திரத்தின் சின்னம் மைக்கு சின்னம். என் அன்பு மக்களே, 60 ஆண்டு காலத்துக்கு மேலாக திராவிட தேசிய தேசியம் பேசி நம்மை ஏமாற்றுவதற்கு மத்தியில் இதோ எம் இனமானத்தை காப்பதற்காக சந்தன காட்டு சரித்திரத்தின் மகள் வீரத்தின் விதையாக நின்றிருக்கிறார். எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகள் இந்த களத்தில் இருக்கிறார். அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்கு மறந்து விடாதீர்கள், மறந்து முறிந்து விடாதீர்கள். நாம் தமிழர் கட்சி தான் களத்தில் இறங்கிறார். நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு என் அன்பு மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை மைக்கு சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெற வேண்டுமால் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக என் அன்பு மக்கள் ஒரே முறை மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்த வேண்டும். சாதிதான் சமூகம் என்றால் ஈசன் எங்கள் அப்பா சந்தனகாட்டு சரித்திரத்தின் மகள் வீரத்தின் விதையாக வந்திருக்கிறார். என் அன்பு மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை நான் தமிழகத்தின் வெற்றி சின்னமான மைக்கு சின்னத்திலே செலுத்தி அவர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டுமால் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த அதிகாரத்தை அடையக்கூடிய பிள்ளைகளாக தமிழ் தேசிய பிள்ளைகள் நாம் இருக்க வேண்டும். தயவு செய்து சிந்தித்து தங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்திலே செலுத்த வேண்டும். நாம் இப்பொழுது நான்கு வெற்றி வேட்பாளர் சந்திரகாந்த சரித்திரம் எங்கள் ஐயா வீரப்பனாரின் வாரிசு வித்யா வீரப்பன் அவர்கள் தங்களிடம் வாக்குகளை சேகரிப்பார்.
காவேரிப்பட்டினம் அம்பேத்கர் நகர் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் கூறியது போல, எவன் ஒருவன் இன்னொருவனை தாழ்ந்தவன் என்று நினைக்கிறானோ அவன் மனநோயாளி என்று குறிப்பிட்டுள்ளார். அதற்கேற்ப அம்பேத்கர் அவர் வந்துட்டு எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு தலைவராதான் நம்ம எடுத்துக்கணும். எல்லா மக்களும் எல்லா இனத்தவரும் எல்லா சாதியினரும் பொதுவாதான் மதிக்கப்படணும். இதை வென்றெடுக்கணும். இதுவே தமிழ் தேசியம். இதுக்காக நீங்க வந்து துணை நிக்கணும். நம்மளை பிரிச்சு ஆள்றதை இதோட நம்ம முடிச்சு வைக்கணும். நம்மளை பிரிச்சு ஆள்றதுக்கான இடத்த நம்ம யாருக்கும் கொடுக்க கூடாது. நம்ம சேர்ந்து நின்று தமிழ் தேசியத்தை சாதிக்கணும். நம்மளுடைய சமூகத்தையும் நம்மளுடைய குழந்தைகளோட அடுத்த கட்ட வாழ்க்கையும் அடுத்த நிலைமைக்கு மரியாதையான ஒரு நிலைமைக்கு எடுத்துட்டு போய் நிறுத்தி அவர்களுக்கு ஒரு நல்வாழ்வை தேடித் தரணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதம் தேடி அழைத்தவன் இவர்களுக்கு மத்தியில் இனத்தை காப்பதற்காக இதோ வனத்தை காத்த மகள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள், மறந்து நின்று விடாதீர்கள். காலத்தின் தேவை என் அன்பு மக்களே, ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக தன்மானத்தோடு தனித்து போட்டியிடும் ஆண்மை உள்ள ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி. இந்த தேர்தலிலே உங்களை நம்பி மட்டும், உங்களை நம்பி மட்டும் இந்த களத்தில் இருக்கிற என் அன்பு அக்கா வித்யா வீரப்பன் அவர்களுக்கு என் அன்பு மக்களே, மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்தி அதை வெற்றி பெற செய்யுங்கள். காலத்தின் தேவை, கடமை. இந்த இனத்தை காப்பதற்காக வனத்தை காத்த மகள், வனத்தை காத்த எங்கள் ஐயா இதான் வீரப்பனாரின் மகள் இனத்தை காப்பதற்காக இந்த களத்தில் வருகிறார். என் அன்பு மக்களே, சிந்தித்து சிந்தித்து வாக்களியுங்கள். நமது சின்னம் மைக் சின்னம். நாளைய தலைமுறைகளை காக்க வந்த சின்னம் மைக்கு சின்னம். நமது சின்னம் மைக்கு சின்னம். எங்கள் ஐயா புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம் மைக்கு சின்னம். எங்கள் ஐயா வீரப்பனாரின் சின்னம் மைக்கு சின்னம். எங்கள் ஐயா ரெட்டமலை சீனிவாசனின் சின்னம் மைக்கு சின்னம். அயோத்தி பண்டிதாசனின் சின்னம் மைக்கு சின்னம். பாரதிதாசனின் சின்னம் மைக்கு சின்னம். ஆண் இந்த அன்பு மக்களே, மறந்து விடாமல், மறந்து முறிந்து விடாமல் மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள். மறந்து விடாதீர்கள். காலத்தின் தேவை களத்திலே தனித்து நிற்கிறார். தனித்து நிற்கும் ஆண்மை படைத்த ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சிக்கு என்னுடைய பெற்றோர்கள் ஒரே முறை சிந்தித்து எதிர்கால உங்களது பிள்ளைகளின் வாழ்க்கை தரத்தை வாழ தகுதியற்ற நாடாக இந்த நாடை மாற்றி நிற்கின்ற இந்த திராவிட தேசிய அரசியல் கட்சிகளுக்கு செருப்படி கொடுக்கும் பதிலாக நீங்கள் வருகிற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்த வேண்டும். காலத்தின் தேவை, கடமை. மறக்காமல் மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள். இதுவரை பணத்திற்காக அரசியல் செய்தவர்கள் மத்திய களத்திலே நாம் தமிழர் கட்சியோடு தனித்து களமிறங்குகிறார். என் அன்பு மக்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, ஆயுதமான வாக்குகளை மைக்கு சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக, கனிம கொள்ளைகளுக்கு எதிராக இதோ உங்கள் மகன் இருக்கிறார். மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான ஐயா சியான் வீரப்பனாரின் வாரிசு இதோ இனத்தை காப்பதற்காக இந்த களத்தில் நிற்கிறது. என் அன்பு மக்களே, மறந்து விடாமல் நாம் தமிழர் வெற்றி சின்னமான மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள். எங்கள் ஐயா சந்தன காட்டு சரித்திரத்தின் மகள், வீரத்தின் விதையான எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறார். படித்த பிள்ளைகள், உலக புரட்சியாளர்கள் ஒரே முறை சிந்தித்து பிராணாயத்தை வைத்து அரசியல் செய்கிற இந்த அரசியல்வாதிகள் மத்தியில் இனமானத்தை காப்பதற்காக அரசியல் செய்கிற எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகளுக்கு நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை மைக்கு சின்னத்திலே செலுத்த வேண்டும். பாரதி மாதாக என்று சொல்வார்கள். பாரத தேசத்தையே விட்டுவிட்டார்கள். பாரத தேசத்தையே சுவிட்ச் பாரத் கிளீன் பாரத் என்றார்கள். இதுவரை தெரியாமல் இருந்தது. சுவிட்ச் பாரத் கிளீன் பாரத் என்று இந்தியாவே சுவிட்ச் பாரத்தாக செய்துவிட்டார்கள், கிளீன் பாரத்தாக செய்துவிட்டார்கள். இதோ மீண்டும் உங்களுக்கு வாக்கு செலுத்தினார். என் அன்பு மக்களே, இந்திய வரைபடமே இல்லாமல் போய்விடும். அந்த வரலாற்றை மீட்பதற்காகத்தான் உங்கள் மகள் வீரப்பனாரின் வாரிசு இந்த களத்தில் உண்மையின் மூலமாக நிற்கிறார். எப்படி அதிகாரத்தில் உள்ள அதிகாரிகளை எதிர்த்து என் மக்களின் உரிமைக்காக காவேரி நதிநீரை பெற்றுத் தருவதற்காக, காவேரி நதிநீரை பெற்றுத் தருவதற்காக உரிமை குரல் எடுத்து சண்டையிட்டாரோ, 30 ஆண்டுகளுக்கு மேலாக சண்டையிட்டு என் மக்களுக்கு உரிமையை மீட்டுக் கொடுத்தாரோ, அதே போல அவர் மகள் என் அன்பு மக்களே, சந்தனகாட்டு சரித்திரத்தின் மகள் எங்கள் ஐயா வீரப்பனாரின் வாரிசு இதோ என் மக்கள் இனத்தை மீட்பதற்காக நோய் என்பதை உணர்ந்து தயவு கூர்ந்து நாங்கள் இருக்கக்கூடிய வெற்றி சின்னமான மைக்கு சின்னத்திலே தங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள். மறந்து விடாதீர்கள், மறந்து முடித்து விடாதீர்கள். ஒரே முறை படித்த பிள்ளைகள் கையில் அரசியலை கொடுத்து பாருங்கள். அவர்கள் கையில் நாட்டை கொடுத்து நாசமாக்கியது போதும். ஒரே முறை படித்த பிள்ளை எங்கள் ஐயா சந்தனகாட்டு சரித்திரத்தின் மகள் வீரத்தின் விதையாக நிற்கிறார்.